1 கப் ஸ்வீட் செய்கிறதுக்கு டம்ளரில் தான் எல்லா பொருளும் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் இருக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளும் அளந்துக்கோங்க. நான் 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு 1 டம்ளர் கோதுமை மாவு, 1 டம்ளர் மைதா, 1 டம்ளர் அளவுக்கு கடலை மாவு, 3/4 டம்ளர் அளவுக்கு ரவை, 1 டம்ளர் அளவுக்கு நெய் வந்து இதுக்கு தேவைப்படும். இது வந்து நமக்கு விருப்பப்படி நம்ம சேர்த்துக்கலாம். ரவைக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் வேணாலும் சேர்க்கலாம், மைதாக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் மாவு பொருட்கள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். 1 கப் அளவுக்கு கடலை மாவு, 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 3/4 டம்ளர் அளவுக்கு ரவை, இது கூட 1 டம்ளர் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவு பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இது ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இது நல்லா வந்து வாசனை வந்ததுக்கப்புறம் 1 டம்ளர் அளவுக்கு நெய் வந்து சேர்க்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1.5 டம்ளர் வரைக்கும் நம்ம சேர்க்கலாம். நான் 1 டம்ளர் தான் சேர்த்துருக்கேன். 1 டம்ளர் நெய் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நெய்லேயே இந்த மாவு எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நெய்யில் நல்லா ரோஸ்ட் ஆனதும் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து வரும். இந்த மாதிரி மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இதை நம்ம வந்து சுகர் சிரப்பில் தான் சேர்க்கணும். இப்போ ஒரு ஸ்டீல் பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு எடுத்து வச்சிடலாம். நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பிளேட்டை வந்து ரெடி பண்ணிடணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். அதில் 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். சுகர் சிரப் ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ சுகர் சிரப் வந்து ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு 3 நிமிஷத்துலேயே நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துடும். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. தொட்டு பார்த்திங்கன்னா ஒரு கம்பி இந்த மாதிரி வரும். வந்ததும் நம்ம வந்து உடனே நம்ம கலந்து வச்ச மாவு பொருட்கள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆகும். நல்லா விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். நமக்கு வந்து கடாயில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்றா சேர்ந்து மைசூர் பாகு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் விடாமல் கலந்து விடணும். இந்த மாதிரி வரும். ஒன்றா சேர்ந்து வரும்போது நல்லா பபுள்ஸ் எல்லாம் வர தொடங்கும். நல்லா பபுள்ஸ் எல்லாம் வர தொடங்கி மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்துட்டு ஸ்டீல் பிளேட்டில் கொட்டி நல்லா வந்து செட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம கலந்தோம்னா தான் நமக்கு வந்து வெட்டுற பக்குவத்துக்கு வரும். இதை வந்து நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு இதை வந்து ஃபேனுக்கு கீழே ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டுறலாம். இப்போ ஃபேனுக்கு கீழே ஒரு அரை மணி நேரம் ஆறிருக்கு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், நம்ம கட் பண்ணுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உடனே சர்வ் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டான 7 கப் ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு, நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த 7 கப் ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு வாரம் வரைக்கும் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வந்து நமக்கு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே நான் சொன்ன இதே அளவுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.